வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற திருக்கோவில் ஸ்ரீமுஷ்ணம் நித்தீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் நித்தீஸ்வரர், தாயார் மிருகன் நாயகி. ஸ்ரீமுஷ்ணம் தசாவதாரத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் வராக அவதாரத்துடன் தொடர்புடைய விஷ்ணு கோவில்களான பூவாராக பெருமாள் கோவிலுக்கு மிகவும் பிரபலமானது. இருப்பினும் இங்கு வரும் பார்வையாளர்கள் பெருமாள் கோவிலுக்கு பின்னால் அமைந்துள்ள சிவன் கோவிலின் கட்டிடக்கலை அற்புதத்தை இழக்கிறார்கள். இங்குள்ள கல்வெட்டுகளின் அடிப்படையில் இந்த கோவில் சுமார் கிபி 1070 சோழ மன்னர்களான வீர ராஜேந்திர சோழன் மற்றும் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பிந்தையவரின் ஆட்சியில் கிராமங்கள் பிரிக்கப்பட்டன, வரிகள் குறைக்கப்பட்டன. மேலும் கோவில்களின் தொடர்ச்சியான ஆதரவும் இங்குள்ள கல்வெட்டுகளில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் இங்குள்ள தெய்வம் சிவ திருமுட்டத்தின் மகாதேவர் என்று அழைக்கப்பட்டது. இது அந்த நேரத்தில் அந்த இடத்தின் பெயரை பிரதிபலிக்கிறது. இந்த இடத்தின் வரலாறும் அதன் சொற்பிறப்பியல் முறையும் சமமாக சுவாரஸ்யமானவை. முதலாம் குலோத்துங்கனின் ஆட்சி காலத்தில் இந்த இடம் இருங்கோலப்பாடி திருமுட்டம், இருங்கோலப்பாடி நாடு என அழைக்கப்பட்டது. குலோத்துங்கனின் காலத்தில் வரி விதிக்கும் நோக்கத்திற்காக நிலம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. மேலும் இந்த கோவில் இருக்கும் இடம் வரி விதிக்கப்படாமல் விடப்பட்டது. இதன் விளைவாக இந்த இடம் சுங்கம் தவிர்த்த சோழநல்லூர் என்று பெயர் பெற்றது. பின்னர் விஜயநகர வம்சத்தின் காலம் வரை இந்த இடம் திருமுட்டம் என்று அழைக்கப்பட்டது. கோவிலின் அமைப்பும் இங்குள்ள சில கல்வெட்டுகளையும் பார்க்கும்போது அசல் கோவிலின் சிவபெருமானுக்கு மட்டுமே இருந்ததற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக உள்ளது. மேலும் அம்மன் சன்னதி தனித்தனியாக பின்னர் சேர்க்கப்பட்டு இது அசல் கோயில் கிபி 1070 விட பழமையானதாக இருந்திருக்கும் என்பதை குறிக்கிறது. இந்த கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. அதன் அருகில் கிழக்கே நித்திய புஷ்கரணி உள்ளது. இது இந்த கோவிலுக்கும் பூவாராக கோவிலுக்கும் தீர்த்தமாக செயல்படுகிறது. தீர்த்தத்தின் தென்கிழக்கு மூலையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலின் ஸ்தல புராணத்தின்படி அசுர ஹிரண்யகனுடன் போருக்கு பிறகு வராகரின் வேர்வையிலிருந்து நித்திய புஷ்கரணி உருவானது.
கர்ப்பகிரகத்தின் நுழைவு வாயில் இருந்து பிரதான சன்னதி மிகவும் எளிமையானது. ஒரு மகா மண்டபம் மற்றும் ஒரு அர்த்த மண்டபம் வழியாக செல்கிறது. கர்ப்பகிரகத்தின் நுழைவு வாயிலின் பக்கவாட்டில் மிகவும் வித்தியாசமான வடிவமைக்கப்பட்டுள்ள இரண்டு துவார பாலகர்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் ஒரு வரிசை கணங்கள் மேலே உள்ளன. மண்டபத்தில் தேவார மூவரின் விக்கிரகங்களும் சூரியன், சந்திரன் மற்றும் பைரவர் போன்ற பிற தெய்வங்களும் உள்ளன. கருவறை சுற்றியுள்ள கோஷ்டங்களை 9 விக்கிரகங்கள் அலங்கரிக்கின்றன. விநாயகர், உமாமகேஸ்வரர், அகத்தியர், தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் அஷ்டபுஜ துர்க்கை அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. ஒன்பதாவது அடையாளம் காண முடியாத கல் தொகுதி. கர்ப்பகிரகத்தின் வெளிப்புற சுவர்களின் பல கல்வெட்டுகளும் உள்ளன. சிவன் நோக்கிய அம்மன் சன்னதி சிவன் மற்றும் பார்வதியின் கல்யாண கோலத்தை குறிக்கிறது. எளிமையானது மற்றும் நேர்த்தியானது. மேலும் 16 தூண்கள் கொண்ட மண்டபத்தை கொண்டுள்ளது. அம்மன் சன்னதிக்கு எதிரே ஒரு நாகலிங்க மரம் உள்ளது. அதை வணங்குவது ஒருவரின் உடலில் அதிர்வுகளை உருவாக்கும் என்றும் இது அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. வெளிப்புற பிரகாரத்தில் கர்ப்பகிரகத்தின் பின்புறம் ஒரு முருகன் சன்னதி உள்ளது. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இந்த முருகப்பெருமானை பற்றி பாடியுள்ளார். முருகன் சன்னதியின் நுழைவுவாயில் சிவன் கோவில்களை போலவே விநாயகர் மற்றும் முருகன் இருபுறமும் மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் அசாதாரணமான சித்தரிப்புகளில் உள்ளது. விநாயகர் தனது கைகளில் மாம்பழம் மற்றும் பலாப்பழத்தை ஏந்தியபடி சித்தரிக்கப்படுகிறார். முருகன் பாயும் கலைந்த கூந்தலுடன் ஈட்டி இல்லாமல் காலத்தின் அலங்காரங்களை அணிந்தபடி சித்தரிக்கப்படுகிறார். மேலும் அவரது மயில் அவரை பார்க்க திரும்பியுள்ளது. கோயில் வளாகத்தின் தென்மேற்கு மூலையில் ஹரிபுரீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமானுக்கு ஒரு தனி சன்னதி உள்ளது. இது பூவாராக பெருமாள் கோயிலின் ஸ்தல புராணத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். கோயிலின் கட்டிடக்கலை உருளை வடிவம் மற்றும் உன்னதமான சோழப்பாணி தூண்களை கொண்டுள்ளது. இது சிக்கலான கைவினைத்திறனை பிரதிபலிக்கிறது. நுழைவு வாயிலின் உள்ள கோபுரம் இன்று தட்டையானது. ஆனால் அது இடிக்கப்படுவதற்கு முன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மிகவும் சிறந்த நிலையில் இருந்திருக்கலாம். இந்த பல்வேறு கூறுகள் வெவ்வேறு கட்டிடக்கலை பாணிகளில் செல்வாக்கை வெளிப்படுத்துகிறது. இது யுகங்களாக கோயிலின் பரிமாண வளர்ச்சியை குறிக்கிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.